முதலமைச்சர் ஸ்டாலின் தான் நீதியும் கிடைக்காது நிதியும் கிடைக்காது, நான் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் இப்போது நிதி ஆயோக் கூட்டத்திலே ஏன் கலந்து கொள்கிறீர்கள் என்று மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் கேள்வி கேட்டால் அவருக்கு கோபம் வருகிறது. அவர் நடக்கிறார், ஆனால் அரசாங்கம் தூங்குகிறது. முதலமைச்சர் நடப்பது சாதனை அல்ல, அரசாங்கத்தை நடத்துவதுதான் சாதனை. இந்த ரோடு ஷோ, இந்த சூப்பர் ஷோ, இந்த மக்கள் ஷோ எல்லாமே ஒரு ஷோ. அது காகிதப்பூ, அது மணக்காது. நிதி ஆயோக் கூட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் எல்லா முதல்வர்களுக்கும் அழைப்பு கொடுத்து அந்த நிதி ஆயோக் கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? அதில் பங்கேற்கிற முதல்வர்கள் வேலை இல்லாதவர்கள் அல்ல. அதில் பங்கேற்கிற பாரத பிரதமர் வேலை இல்லாமல் அது ஓய்வு நேரத்தில் நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல. ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி குறித்து அதில் திட்டங்களை முன்வைத்து, வாதங்களை முன்வைத்து, நிதி தேவைகளுக்கு நம்முடைய நியாயமான காரணங்களை முன்வைத்து விவாதிக்கப்படுகிற அந்த ஆய்வு அது ஒரு முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம். இது ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட முறையில கொடுத்த வாய்ப்பு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு வாய்ப்பு. இது பிளானிங் கமிஷன் என்று ஏற்கனவே இருந்து விவாதிக்கப்பட்டதை நிதி ஆயோக் என்று அதை மேம்படுத்தி அந்த கூட்டத்திலே இவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுகிற போது மூன்று ஆண்டுகள் அவர் வீரவசனம் பேசினார். இதனால் என்ன ஆனது? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பின்தங்கியது, நிதி கிடைக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. அவர்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் நீதியும் கிடைக்காது நிதியும் கிடைக்காது, நான் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் இப்போது நிதி ஆயோக் கூட்டத்திலே ஏன் கலந்து கொள்கிறீர்கள் என்று மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் கேள்வி கேட்டால் அவருக்கு கோபம் வருகிறது. அரசை பற்றி குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப இதை சொல்வதில்லை, நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்லுவது இதை எதிர்கொள்ள முடியவில்லை. அந்த ஒரு அந்த நடனத்தை பார்க்க முதலமைச்சருக்கு நேரம் இருக்கிறது. ஊட்டியிலே போய் அங்கே அவருக்கு பொழுது கழிப்பதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவருக்கு நேரம் இல்லை. சட்டமன்றத்திலே பதில் சொல்வதற்கு நேரம் இல்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நேரம் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாளை மறுநாள் வந்து நடக்கிற போது ரோட்ல இருக்கிற பள்ளம் மேல பார்த்து கொஞ்சம் நடக்கணும். ஏன்னா மதுரை எல்லா ரோடுமே குண்டும் குழியுமா தண்ணியும் கண்ணியுமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர் பாட்டுல யார் பேச்சாத கேட்டு அவர் முதல்வர், நம்ம முதல்வர் அந்த ரோட்ல இருக்கிற குண்டு குழியில விழுந்துட்டாருன்னா அது மதுரைக்கு ஒரு அவசொல்லாக அமைந்துவிடும். ஆகவே அவர் சாலையை தான் சீரமைக்கவில்லை, சாலையில நடக்கிற போதாவது கவனத்தோடு நடக்க வேண்டும் என்று மதுரை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவர் நடக்கிறார், ஆனால் அரசாங்கம் தூங்குகிறது. முதலமைச்சர் நடப்பது சாதனை அல்ல, அரசாங்கத்தை நடத்துவதுதான் சாதனை. ஆனால் இங்கே நடப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், ஆனால் தூங்குவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கம். ஆக எப்போது அரசாங்கம் விழித்தெழும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த ரோடு ஷோ, இந்த சூப்பர் ஷோ, இந்த மக்கள் ஷோ எல்லாமே ஒரு ஷோ. அது காகிதப்பூ, அது மணக்காது. மதுரை மல்லி இடத்திலே இந்த ரோடு ஷோ, இந்த காகிதப்பூ ஷோ எடுக்காது. ஆகவே இதையெல்லாம் மடைமாற்றுகிற வித்தை, இதையெல்லாம் திசை திருப்புகிற வித்தை, இது விளம்பர வெளிச்சத்திற்கான ஒரு பார்ட். அவர் சொல்லியிருக்காருல டூ பாயிண்ட் ஓ லோடிங், அந்த two point O loading failure என்பதுதான் இந்த ரோடு ஷோவை நாம் பார்க்கிறோம்.